ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். பழனி தண்டாயுதபாணி மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி முருகனை போற்றி பாடப்பட்ட திருப்புகழின் பொருள் விளக்கத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். நாதவிந்துகலாலிதி நமோ நம. முதலடி திருப்புகழ். லிங்கம் பீடம், அதாவது சிவசக்தி ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே போற்றி போற்றி. வேத மந்திர சொரூபா நமோ நம. வேதங்கள் மந்திரங்கள் இவற்றின் உருவமாக விளங்குபவனே போற்றி போற்றி. ஞான பண்டித சுவாமி நமோ நம. பேரறிவுக்கு தலைவனான தெய்வமே போற்றி போற்றி. வெகு கோடி நாம சம்புகமாரா நமோ நம. பல கோடி கணக்கிலான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே போற்றி போற்றி. போக அந்தரி பாலா நமோ நம. அனைத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பங்களை அளிக்கும் பார்வதியின் குமாரனே போற்றி போற்றி. நாகபத்ம மயூரா நமோ நம. தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி. சேத தண்ட வீதோ நமோ நம பரசூரா. எதிரிகளான சூரர்களை தண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி போற்றி. கீதகிங்கினி பாதா நமோ நம. இசை ஒலி எழுப்பும் சதங்கங்களை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே போற்றி போற்றி. தீர சம்மார வீரா நமோ நம. மிகவும் பராசக்தி உடைய மகனே, போர் வீரனே போற்றி போற்றி. கிரிராஜா மலைக்கெல்லாம் அரசனே கிரிராஜனே போற்றி போற்றி. தீபமங்கள ஜோதி நமோ நம. திரு விளக்குகளின் மங்களகரமான ஒளியே போற்றி போற்றி.
தூய அம்பல லீலா நமோ நம. பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. தேவயானையை மனாட்டியாக பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. அருள் தாராய், உனது திருவருளை கொடுத்து அருள்வாயாக. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங்கன ஆசார நீதியும். தானம் பல சிறப்பான பூஜைகள் செய்தால், நல்ல நூல்களை படித்தால் சற்குணம் ஒழுக்கம் நியாயம் கொடுப்பவனே போற்றி போற்றி. ஈரம் உங்குரு சீர்பாத சேவையும் மறவாத. கருணை குருவின் திருப்பாதங்களை சேவித்தால் சேவித்தால் ஆகியவற்றை மறவாமல் கடைபிடிக்கும் போது சோழ மண்டலத்திலிருந்து காப்பவனே போற்றி போற்றி. ஏழு தலம்புகழ் காவேரி ஆழ்வினை. ஏழு உலகங்களில் உள்ளோரும் மெச்சுகின்ற காவேரி நதியால் செழித்து வளருமும் போற்றி போற்றி. சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயகா. சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜகம்பீரம் எனும் நாட்டை ஆளுகின்ற அரசே போற்றி போற்றி. வயலூரா, வயலூருக்கு தலைவனாக விளங்குபவன் வயலூரா. ஆதரம் பயிர்லாலோரர் தோகமை சேர்தல் கொண்டவரோடு முனானினில் ஆடல் வெம்பேரி மீதேறி மாயி கையிலேகி. தன் மீது அன்பு வைத்த திருவாரூரின் சுந்தரமூர்த்தி பெருமானானது நட்பை நாடியவராய் அவருடன் முன்பொருள் நாள் ஆடலில் சிறந்த விரும் விரும்பத்தக்க குதிரை மீது ஏறி கைலை மாமலைக்கு போய் அங்கே ஆதி உலா எனப்படும் அழகிய கையில ஞான குருவாக கலிவெண்பாவை பாடலாக்க பாடிய போற்றி போற்றி. சேரர் கொங்குவை காவோரர் நாடத்தில் சேரர் பெருமான் சேரமான் பெருமான் நாயனாருக்கும் உரித்தன கொங்கு மண்டலத்து வை வைகாவூர் எனும் சிறந்த நாட்டுப் பகுதியில் இருக்கும் ஆவினன்குடி வாழ் வாழ்வான தேவர்கள் பெருமானே.
திரு ஆவினன்குடி பழனிமலையில் அடிவாரம் இருக்கும் தலத்தில் வாழும் பெருமானே, குடிகொண்டிருக்கும் தேவர்களின் பெருமானே என்று இத்திருப்புகழை ஆவினன்குடி பெருமானையும் பழனி தண்டாயுதபாணி பெருமானையும் ஒன்றாக சேர்த்து ஆவினன்குடியில் பாடப்பட்ட மிக சிறந்த திருப்புகழாகும். இத்திருப்புகழ் மிகவும் நமக்கு சக்தி வாய்ந்த திருப்புகழாக விளங்குகின்றது. அப்பன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள்.